அனைவருக்கும் வணக்கம். Nee naan Kadhal today episode. இந்த இடத்துல ராகவ் வந்துட்டு சரி இதுக்கு எந்த பதில் இல்லை, இந்த மோதிரம் உன்னுடைய இது தானே அப்படின்னுவாங்க. அது பார்த்து அபி ஷாக் ஆகுறாங்க. இந்த மோதிரம் அந்த முரளிக்கிட்ட அடகு வைக்க சொல்லி நான் தான் கொடுத்தேன்றாங்க. போதும் நிப்பாட்டு அப்படின்னு நல்லவ மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிருவிலான்றாங்க. ச்சே, எந்த அளவுக்கு கேவலமானவளா இருக்கல நீ அப்படின்றாங்க. போதும் நிப்பாட்டுறீங்களான்றாங்க. என்ன பேசிட்டு இருக்கீங்க ராகவன்றாங்க. ஒவ்வொரு முறையும் என்னை இந்த அளவுக்கு கேவலமாக பேசிட்டு இருக்கீங்க, நீ நடந்துக்கிறத வச்சு தானே நீ எப்படிப்பட்டவன்றதை நான் சொல்லிட்டு இருக்கேன்னுவாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றும் நான் அப்படிப்பட்ட பொண்ணு இல்லை, இப்படியெல்லாம் பேசாதீங்கன்ட்டு கோவப்பட்ட நேரத்தில் சண்டை போடுறாங்க. நீ என்னதான் வந்து தப்பு பண்ணலன்னு சொன்னாலுமே நீ தப்பு பண்ணவதான், அதை ஒவ்வொரு டைமும் நீ நிரூபிச்சுக்கிட்டு தான் இருக்க அப்படின்றாங்க. அபி வந்து ரொம்ப கோவப்பட்டு சண்டை போட்டு வெளியே வந்துடுறாங்க. ச்சே, இவர் இந்த அளவுக்கு மோசமானவராக இருக்காரு, இந்த முரளி எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிட்டு தெரியுதா, ஆனால் என் மேலே எந்த ஒரு தப்பு பண்ணலை, நான் எந்த ஒரு தப்பு பண்ண நிரூபிச்சே ஆகணும், இல்லைன்னா இந்த மனுஷன் இப்படி தான் என்னை பற்றி கேவலமாக தப்பு தப்பாக பேசிட்டு இருப்பாருன்ட்டு ரொம்பவே கவலையாக இருக்காங்க. இப்படி ஒரு இடத்துல மாட்டிட்டு ஒவ்வொரு நாளும் கஷ்டத்தில் அனுபவிச்சுட்டு இருக்கன்ட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி எல்லாம் நடக்குதோ ஒன்றுமே புரியல. ஆனால் கண்டிப்பாக ஒரு நேரம் வரும்போது நான் நிரூபிச்சே ஆகணும், அப்படி விட்டுனேன்னா அதுக்கப்புறம் அவ்வளோதான்ட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த முரளியோடைய ரகசியத்தை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு இடத்துக்கு போகிறாங்க. ஒரு இடத்துக்கு போயிட்டு அவனுடைய ஆதாரம் இருக்குன்ட்டு அந்த டைரியெல்லாம் எவ்வளோ தேடுறாங்க. ஆனால் என்ன தேடினாலுமே அந்த டைரி கிடைக்கிறது இல்லை. என்ன இது, அந்த டைரியே கிடைக்கலையேன்றாங்க. எப்படியாச்சும் ஆதாரத்தை கண்டுபிடிச்சிடலான்னு பார்த்தனே அப்படின்ட்டு ரொம்ப கவலையாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் இப்போ மட்டும் அந்த சங்கர் என் கண்ணில் மாட்டினான்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஆதாரத்தை கண்டுபிடிச்சி அவர் முகத்துலேயே நான் நிரூபிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. அப்படி பார்த்தா சங்கர் சங்கர் பார்த்தோன்னே டேய் நில்லுடா நில்லு அப்படின்னு துரத்திக்கிட்டே போவாங்க. ஆனால் சங்கர் அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. ச்சே இப்படி போயிட்டானே அப்படின்றாங்க. முரளியோட ஃப்ரெண்டு சங்கர் பார்த்தோன்னே இப்படி ஓடிட்டானே அப்படின்ட்டு ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. ஏதோ தப்பாக இருக்குது, அதனால தான் நான் இந்த அளவுக்கு பயந்துட்டு ஓடுறான் அப்படின்ட்டு அந்த இடத்துல ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து அவங்க பாட்டு புலம்பிட்டு இருப்பாங்க. என்ன புலம்பிட்டு இருக்கா, ஆதாரம் ஒன்று கைக்கு வந்துச்சு, ஆனால் வந்த ஆதாரம் அப்படியே கையை விட்டு போயிடுச்சுன்றாங்க. ஆனால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு நிரூபிப்பேன். என்னத்தை நிரூபிப்பேன்றாங்க. நான் தானே வந்து கரெக்டாக சொல்கிறேன், அது முரளிகிருஷ்ணா எப்படிப்பட்டவங்கன்ட்டு. போதும் நிப்பாட்டுங்க, கண்டிப்பாக என் மேலே எந்த ஒரு தப்பு இல்லைன்ட்டு ஒரு நேரம் கண்டிப்பாக நான் உங்களுக்கு நிரூபிப்பேன், அது கண்டிப்பாக நடக்கும்ன்றாங்க. நானும் ஒவ்வொரு முறையும் வந்து ஏதோ பேசக்கூடாதுன்னு பார்க்குறேன், என்னை இந்த அளவுக்கு கேவலப்படுத்துறீங்கல்ல, அதுக்கப்புறம் என்னை நினச்சி நீங்கள் ரொம்ப வருத்தப்படுவீங்க. ஐயோ நம்ம இவ்வளோ அசிங்கப்படுத்திட்டோமே, இவ்வளோ தப்பாக நினச்சிட்டோமேன்ட்டு நீங்கள் வருத்தப்படுற மாதிரி ஒரு நாள் வரும் அப்படின்ட்டு அபி சண்டை போடுறாங்க. அதோட இந்த எபிசோட்.